ஒருவர் ஒரு பள்ளியில் பாவ புண்ணியத்தை பேசியதற்காக அவர் மேல் பல வழக்கு பதிந்து கைது செய்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களே, உங்களிடம் ஒரு கேள்வி. மக்கள் சக்தி நேயர்களே, அவர்களிடம் நாம் இந்த கேள்வியை கேட்போம். வாங்க, மக்கள் சக்தி சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் வளர உதவி செய்யுங்கள். அந்த mahavishnu என்பவர் வந்து ஒரு பள்ளியில் ஆபாசமாக பேசினார், தவறாக பேசினார், மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்பட பேசினார்னு என்னென்னலாம் கதை விட்டு அவர் மேலே வழக்க பதிஞ்சு அவரை வந்து ஜெயிலில் போட்டாங்க. அவரும் வந்து நானே வாதாடிக்கிறேன், யாரும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரே வாதாடுறார். ஆனால் அவரோட வீடியோ இன்னொரு வீடியோ கண்டபடி வந்தது. தவறாக தான் அவர் அதில் பேசியிருந்தார். வேறு வீடியோ வேறு இடத்துல, அந்த பாவத்துக்கு அவர் பாவமே செய்யாத இடத்துல கைதாகியிருக்கார். ஆனால் இந்த கைதுக்கு காரணம் சொன்ன இந்த அன்பில் மகேஷ் பொய்யும் மொழி பொய்யா மொழி அவர் பேர் அன்பில் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அவர் கொஞ்சம் எஜுகேஷன் மினிஸ்டருங்கிறாங்க, கல்வித்துறை அமைச்சருங்கிறாங்க. அவர் என்ன கவர்மெண்ட் கல்வித்துறைக்கு தான் அமைச்சரா, அரசாங்க கல்வித்துறைக்கு தான் அமைச்சரா? அரசாங்கத்திலேருந்து கல்வித்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டவர். அரசாங்கத்திற்கு மட்டும்தான், அரசாங்க பள்ளிக்கு மட்டும்தான் அவர் கல்வி அமைச்சரா? எனக்கு இந்த டவுட் இருக்குது, கீழே கமெண்ட்டில் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அங்கு உள்ள ஆசிரியர்களின் தனியார் பள்ளியில் ஆசிரியர்கள் என்ன பாடுபடுறாங்கன்னு அவர் ஏதாவது என்னைக்காவது அந்த ஆசிரியர்களுக்காக ஏதாவது பண்ணியிருக்காரா? இல்லை தனியார் பள்ளி, அதாவது மாணவர்கள் எந்த அரசு மாணவ அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர், தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் யாராக இருந்தாலும் ஆசிரியர்கள் மேல் பழியை போட்டான்னா எல்லாம் எடுத்து மைக்கை எடுத்துகிட்டு ஓடி வந்துடுறாங்க. ஆனால் அற தனியார் பள்ளி ஆசிரியர்கள் படித்தும் அவர்கள் கேவலமாக அவர்களை நடத்துவதை பற்றியெல்லாம் அவர்கள் அன்பில் பொய்யாமொழி அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தெரியாதா? அந்த அமைச்சருக்கு, கல்வித்துறை அமைச்சர் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? கல்வி அரசு பள்ளியில் பாவ புண்ணியத்தை பற்றி பேசினார், அவர் ஏதோ ஒரு மதத்தை பரப்புவது போல் பேசுகிறார்ன்ட்டு மற்ற தனியார் பள்ளியிலெல்லாம் மதத்தை பரப்புகிற மாதிரி பேசினா அதை கண்டுக்கிறதே இல்லை. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். நம்ம ஆசிரியர்களுக்கு, தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு எவ்வளவு கேவலமாக நடத்தப்படுகிறார்கள். அந்த அரசு பள்ளியில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மூணு மண் மூணு நாள் வரத்துக்கு இப்போ தான் பத்தாயிரம் ஆக்கியிருக்காங்க. அதுக்கு அந்த ஆசிரியர்கள்லாம் போராடுறாங்க. ஆனால் அவ்வளவு படிச்சுட்டு அதே அரசு பள்ளி மா ஆசிரியர்களை விட கூட நேரம் இங்கே பணிபுரியிறாங்க. காலையில் எட்டு மணிக்கு போனாங்கன்னா மாலை ஆறு ஏழு மணிக்கு தான் வராங்க. அரசு விடுமுறை போதெல்லாம் மாணவர்களுக்கு விடுமுறையை கொடுத்துட்டு ஆசிரியர்களை பிடிச்சி உட்கார வச்சுன்றாங்க. ஏதோ வேலையை கொடுத்துட்ருக்காங்க. அவர்களுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு என்ன, அவங்க வந்து கரெக்டாக அந்த இன்க்ரிமெண்ட் போடுறாங்களா, கரெக்டாக அவங்களுக்கு அந்த பணம் சம்பளம் போ வைக்கிறாங்களா? ஒரு ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே உள்ள பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கேல் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்களா? அப்படிலாம் இல்லையே. சும்மா தனியார் பள்ளி அசோசியேஷன் பாட்டுக்கு அது பாட்டுக்கு காசு வாங்கிட்டு போகிறது, அந்த காசு பாட்டுக்கு இவங்களுக்கு போகிறது, அதனால அதை பற்றியே கண்டுக்கிறது இல்லை. தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஏதாவது இஎல் அதெல்லாம் கொடுக்குறாங்களா? மெடிக்கல் leave கொடுக்குறாங்களா? அவங்களுக்கு இஎஸ்ஐ கொடுக்குறாங்களா? ஒன்றுமே கிடையாது. ஒரு benefits பிஎஃப்எல்லாம் ஒழுங்காக பிடிக்கிறாங்களா? பிஎஃப் எல்லாம் சட்டப்படியே பிடிக்கிறது இல்லை. அதெல்லாம் ஏதாவது எடுக்கிறாரா அவர்? இவர் கல்வித்துறை அமைச்சர்னாக்க அரசு பள்ளியில் படிக்கட்டு சரியாக இல்லைன்னா தான் அதை தான் பார்ப்பாரா? ஒரு உயிர் அங்கே ஆசிரியர் உயிர் தனியார் பள்ளியில் தவிச்சுன்னு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் சம்பளத்தை கொடுக்காமையும் அவங்களுடைய பேசிக் ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் அப்படியே அமுக்குறாங்களே அதில் உள்ள தாளாளர் முதலா முதல்வர்லாம். இதுக்கெல்லாம் என்ன பா எனக்கு கேட்க முடியல. என்னை என்னை சுற்றி உள்ளவர்கள்லாம் தனியார் பள்ளியில் ஆசிரியர்களாக இருந்து அவர்கள் படும் கஷ்டத்தை நான் பார்த்துட்டுருக்கேன். என்ன ஒரு பணிக்கொடை கொடுக்கறது கிடையாது. பணிக்கொடை ஒரு பெட்டி கடையில் நான் ஒர்க் பண்ணினேன், வேலை செஞ்சேன்னு ஒரு ஆதாரம் இருந்தால் அதை வந்து காட்டினாலே போதும், பணிக்கொடை கொடுத்தானோ. ஒரு ஐந்து வருடத்திற்கு மேல் எந்த பள்ளியிலாவது எந்த நிறுவனத்திலாவது ஒரு ஆசிரியர் ப பணிபுரிஞ்சிருந்தானா அந்த பணிக்குடை வரணும் கண்டிப்பாக. அதுதான் ரூல்ஸு. அரசாங்கத்தில் பணிபுரியவங்களுக்கு மட்டும் பணிக்கொடையை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் தனியார் பள்ளியில் பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கு பணிக்கொடை gratuity அது தரதே இல்லை. அது ஒரு அவங்களா கதறி கதறி கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாதான் அலறி சுற்றின்னு பயந்துட்டு ஓ இப்படியும் ஒரு லா இருக்கா அப்படின்னு நினச்சின்னு வராங்க. இதை பற்றி ஆர்டிஐயில் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டோன்னாக்கா அப்படி ஒன்றும் இங்கு கிடையாதுன்னு ஒரு பதில் வருது. இதெல்லாம் வந்து எங்கே சொல்கிறதுனே தெரியல. கொஞ்சம் எஜுகேஷன் மினிஸ்டர் தனியார் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு உள்ள benefits எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும்படி நீங்கள் தனியார் பள்ளிக்கு உத்தரவு கொடுக்கணும். என்னென்ன benefits?
வாரத்தில் ஒரு நாள் leave கண்டிப்பாக இருக்கணும். அன்னைக்கு எதுக்கும் கூப்பிடக்கூடாது ஆசிரியர்களை, அது ஒன்று. சனிக்கிழமை கண்டிப்பாக அந்த செகண்ட் சாட்டர்டே நீங்கள் leave விடுறத வந்து அவங்களும் விட வைக்கணும். நீங்கள் செகண்ட் சாட்டர்டேலாம் leave கிடையாது. ஆசிரியர்களை கூப்பிட்டு ஏதோ ஒரு ப்ரோக்ராமை பண்ண சொல்கிறாங்க. அடுத்தது மெடிக்கல் leave ஆசிரியர்களுக்கு கிடையவே கிடையாது. தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஏர்ன் leave கிடையாது. சிஎல் ஒன்று மட்டும்தான் உண்டு. சிஎல் ஒரு நாள் எடுக்கலாம், அது உண்டு. அது இஎல் ஏர்ன்டு leave கிடையாது. அப்புறம் என்ன, இந்த ஆர்ஹெச்எல்லாம் நீங்கள் வைக்கிறீங்களே அதெல்லாம் இங்கே தனியார் பள்ளியில் கிடையாதுங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் ப சரி பண்ணுங்க, அதுதான் கல்வித்துறையோட வேலை. அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க. மக்கள் சக்தி நேயர்களே, உங்கள் இல்லத்தில் யாராவது தனியார் பள்ளியில் ஆசிரியராக இருந்தால் அவர்கள் படும் துன்பத்தை இந்த கமெண்ட்ஸில் எழுதுங்க. அதை பற்றி பேசலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கல்லை விட்டு எரிஞ்சு பார்ப்போம். ஊற ஊற எறும்பு ஊற ஊற என்ன சொல்லும், கல்லும் தேயும்பாங்களே, ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம சொல்லி சொல்லி பார்ப்போம் என்ன தான் வருது. நான் தனியார் பள்ளியில் பணிபுரிந்த ஒருவருக்கு பணிக்கொடை பதினஞ்சு வருஷம் அவங்க வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு மூணு லட்சம் வரணும். அந்த மூணு லட்சத்தை அந்த தனியார் பள்ளி கொடுக்கறதில்ல. நான் அதை வந்து நோட்டீஸ் போட்டு அவங்கள வர வாங்க வச்சேன். அது மாதிரி இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து ஒம்பது லட்சம் வாங்கணும், அவர் வாங்காமையே உட்காந்துட்ருக்காரு. இதெல்லாம் நினச்சா கவலையாக இருக்குது. பள்ளியே வந்து ஒவ்வொருத்தர் கணக்கையும் முடித்து கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை போடுங்கள். ஆடிட்டிங்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆடிட்டர்ஸ்லாம் இதெல்லாம் இவங்க பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். ஆடிட்டர்ஸும் ஒன்றும் சொல்ல முடியல. ஏதாவது சொன்னால் பா மக்கள் சக்தி நேயர்களே, உங்கள் இல்லத்தில் பணிபுரியும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் படும் கஷ்டத்தை கொஞ்சம் கீழே சொல்லுங்கள், அதை பற்றி விவாதிப்போம். நன்றி.